வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளால் நவக்கோள்களின் துணையுடனும் பஞ்சபூதங்களின் ஆசையுடனும் இந்த இருநூத்தி எண்பத்தி மூணாவது பதிவில் இன்றைய தேடல்களில் நாம் பார்க்க இருப்பது கடகமும் மீனமும் லக்கணமாகவோ ராசியாகவோ அமையப்பெற்றவர்களுடைய வாழ்நாளில் ஏற்படக்கூடிய அனுபவங்களை ஒரு சிறிது ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு அதனை பற்றி தெ தெளிவாக விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் அபிமானிகளும் மற்றும் அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் நெஞ்சார மனமார நன்றியை தெரியப்படுத்தி இன்றைய விக்னேஸ்வரர் துணையுடனும் வேலவர் துணையுடனும் கடகமும் மீனமும் லக்கணமோ ராசியோ அமையப்பெற்றவர்களுடைய வாழ்நாளில் ஏற்பட்ட பல நிகழ்வுகளை அடிப்படையாக வைத்து இன்றைய பதிவு நாம் ஆய்வு செய்து அதனுடைய விவரங்களை விளக்கங்களை இங்கு காண இருக்கின்றோம். எனவே யாரையும் குறை சொல்லியோ யாரையும் பின்பற்றியோ இந்த வெளியிடப்பட்ட பதிவுகள் அல்ல என்று பொறுப்பு துறப்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறோம். எனது அனுபவங்களே இந்த ஒரு பதிவுகள் ஆகும். இந்த வகையில் நாம் கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து பிரயோஜனம் இல்லாம் இல்லை. கண் உள்ள போதே சூரியனையும் சந்திரனையும் நம் கண்ணுக்கு தெரியக்கூடிய மாதா பிதா குரு தெய்வ அருளால் நாம் வழிபட வேண்டியது அவசியமாகும். எனவே கடகம் என்பது சந்திரனுடைய ராசி அல்லது லக்னம் என்பது அனைவரும் அறிந்ததை. காலபுருஷ தத்துவத்தில் இது மேஷத்தில் ஆரம்பித்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் நாலாவது ராசி ஆகும் காலபுருஷனுக்கு இருந்த போதிலும், மீனம் விரய ராசியாக இருந்த போதிலும் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பலன்கள் எடுக்கும் பொழுது நாலும் பன்னெண்டுமாக அமையப்பெறுகிறது. அதே சமயம் நாம் மீனத்தை தனியாகவும் கடகத்தை தனியாகவும் பார்க்கும் பொழுது நமக்கு வேறு விதமாக எமது சிந்தனைகள் ஒழித்தவற்றை இங்கு ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு அதனுடைய விரிவான விளக்கங்களை இங்கு காண இருக்கின்றோம். ஆன்மீகமும் ஜோதிடமும் ஜோதிடர்களும் விஞ்ஞானமும். எனவே இந்த காலபுருஷ தத்துவத்தை விட்டுவிட்டு மீனத்தில் ஆரம்பித்தாலும் அல்லது கடகத்தில் ஆரம்பித்தாலும், அதாவது ராசியோ லக்கணமோ, மீனத்தை ராசியாவோ லக்கணமோ வைத்து பார்க்கும் பொழுது கடகம் ஐந்தாம் பாவமாகவும் ஏதோ ஒரு ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணங்களில் விருச்சிகம் ஒன்பதாவது ராசியாகவும் காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாகவும் அமையப்பெறுகிறது. ஆகவே மீனத்திலிருந்து ஒன்று ஐந்து ஒன்பது பார்க்கும் பொழுது ஒன்றும் மீனமாகவும் ஐந்து கடகமாகவும் அதற்கு ஒன்பதாம் இடம் என்பது விருச்சிகமாகவும் அமையப்பெறுகிறது. தர்ம கர்மாவதி யோகம் என கூறக்கூடிய ஒரு பகுதியில் அது தர்ம ஸ்தானமாகவும் ஒளி பொருந்திய சிறப்பான ஸ்தானமாகவும் அமையப்பெறுகிறது. இருந்த போதிலும் காலபுருஷனுக்கு அது எட்டாவது ராசியாக அமைப்பது என்பது ஒரு தெளிவாகிறது. எனவே மீனத்திலிருந்து கடகம் ஐந்து, அதற்கடுத்து ஒன்பதாம் இடம் விருச்சிகமாக அமையப்பெறுகிறது. ஆனால் கடகத்திலிருந்து பார்க்கும் பொழுது அதுவே கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஐந்தாம் இடமாகவும் மீனம் ஒன்பதாம் இடமாகவும் அமைகிறது. எனவே கடக லக்கணம் அல்லது ராசியிலிருந்து பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடம் விருச்சிகமாகவும், அதாவது செவ்வாயினுடைய ஸ்தானம் பாவகம். அடுத்து ஒன்பதாம் இடம் என்பது மீனம், இது குருவினுடைய பாவகம். இந்த வகையில் பார்க்கும் பொழுது குருவும் செவ்வாயும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் நட்பு நண்பர்களே. சந்திரனுக்கு எந்த கிரகமும் பகை கிடையாது. எனவே இந்த பகுதியில் கடகத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஒன்று சந்திரனுடையதாகவும் ஐந்து செவ்வாயுடையதாகவும் ஒன்பது குருவினுடைய மீனமாகவும் அமையப்பெறுகிறது. எனவே நீங்கள் உங்களை அறிந்தால், நீங்கள் உங்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டால் இதனுடைய விளக்கங்கள் ஒன்று ஐந்து ஒன்பது பாவங்களுடைய விளக்கங்கள் புரியும். எனவே நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒன்றுக்கு ஐந்தாகவும் ஐந்துக்கு ஒன்பதாகவும் மீனத்தை வைத்து பார்க்கும் பொழுது ஐந்து கடகமாகவும் ஒன்பது விருச்சிகம் ஒன்பதாவது பாவமாகவும் அமைப்பெறுகிறது. இதில் குரு மிகவும் நல்லவர். அதே இடத்தில் ஐந்தாம் பாவமான சந்திரனும் மிகவும் தாய்க்குணம் பெற்ற ஒரு நல்ல ஸ்தானமாகும். எனவே இந்த இரு கிரகங்களுடைய அதே வாழ்நாளில் அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணம் இவருடைய இலகிய அல்லது பாசம் உள்ள ஒரு நல்ல ரொம்ப அதாவது மிக மிக நல்லவர். அதாவது சுபக்கோள்களை மிகவும் உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பது குரு. குருவானவர் யாருக்கும் பகையோ அல்லது மற்றபடி அவர்களை எந்த வகையிலும் தீமை செய்யக்கூடிய கிரகம் அல்ல. அதே போல்தான் தாய் குணமுள்ள சந்திரனும். எனவே மீனமும் சந்திரனும் எந்த விதமான தீமையான பலன்களை வழங்காமல் அனைவரையும் அனுசரித்து அவர்களுக்கு உடைய உதவி செய்யும் அல்லது அவர்களை காப்பாற்றும், அவர்களை நேசிக்கும் ஒரு ராசியாகவும் லக்னமாக அமையப்பெறுவதால் அவர்கள் வாழ்நாளில் அதிகமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இது விதி விதிவிலக்கு என பார்க்கும் பொழுதோ அல்லது விதியை மா மாறும் அல்லது மாற்றப்படும் அல்லது மாறிக்கொள்ள வேண்டும் என்பது இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு காரியங்கள் என்ன. இவர்களுடைய தோல்விகள் அல்லது பிரச்சனைகள் அல்லது அவர்கள் வாழ்நாளில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் இதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்கும் பொழுது மீனத்துக்கும் கடகத்துக்கும் ஒன்று ஐந்து ஒன்பது என்ற பாவத்தில் பார்க்கும் பொழுது ஒன்பதாம் இடம் செவ்வாயினுடைய விருச்சிகமாக அமைப்பெறுவதால் குருவும் சந்திரனையும் விடுத்து செவ்வாய் நன் நட்பு கிரகம். எனவே செவ்வாயை வைத்து அவர்கள் உடைய தேடல்களிலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான உபாயமாகும். நாம் எந்த இடத்தில் நாம் தவறு செய்கிறோம், எந்த இடத்தில் தோல்வி இருக்கிறோம் என சிந்திக்கும் பொழுது இந்த ஒன்று ஐந்து ஒன்பதுனுடைய பாவங்களுடைய சிறப்புகள் மற்றும் அதன் பற்றி பார்க்கும் பொழுது ஒன்பதாம் இடமான மீனத்திற்கு ஒன்பதாம் இடமான செவ்வாய் விருச்சிகம், செவ்வாயினுடைய ராசி, செவ்வாயினுடைய அதிதேவதை முருகன் சுப்பிரமணியர். எனவே வேலவரை வைத்து அவர்கள் வாழ்நாளில் குருவினால் ஏற்படக்கூடிய சிரமங்கள், பிரச்சனைகள், இழப்புகளையும் சந்திரனால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் அல்லது இழப்புகள் அல்லது பிரச்சனைகளை விருச்சிகமான செவ்வாய் ராசியை வைத்து அவர்கள் தங்களை சரிப்படுத்தி சமப்படுத்தி கொள்ள எம்முள் தோன்றுகிறது. எனவே தடைகளும் தேக்கங்களும் தாமதங்களும் விரயங்களும் தோல்விகளும் பிரச்சனைகளும் சரியான வழிகாட்டி இல்லாதவர்களும் மூல காரணத்தை அறியும் பொருட்டு காலமும் நேரமும் பொருளும் விரயமாவதை தவிர வேறு ஏதும் இல்லை. எனவே எமது ஆய்வில் எமக்கு அனுபவத்தில் கிடைத்த அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். எனவே மீனமோ அல்லது கடகமோ சந்திரன் குருவனுடைய பாவகங்கள் ராசிக்கு ஆட்பட்டவர்கள் அந்த இலிருந்து வெளியே வருவதற்கான உபாயம் செவ்வாய் ஆன வேலவரான சுப்பிரமணியரே எனவும் கடவுள் அறநிலையம் அல்லது ஆன்மீகத்தை வைத்து பார்க்கும்பொழுது செவ்வாய் என்ற கிரகத்தை வைத்து இவர்களுடைய பிரச்சனைகளை இது பரிகாரம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். பரிகாரம் என்பது வேறு. எனவே அவரவர்களுடைய அறிந்தால் நீங்கள் யார், நீங்கள் வாழ்நாளில் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறீர்கள், இந்த பிரச்சனைகளுக்கு கா காரிய காரண காரியங்கள் என்ன என நீங்கள் ஆய்வு செய்யும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உபாயங்களே பரிகாரம் என ஜோதிட ஜாம்பவான்கள் அல்லது ஜோதிட ஆர்வலர்கள் அல்லது ஜோதிடத்தில் இந்த ஒரு முக்கியமான இடத்தை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே பரிகாரமும் வியாபாரமும் என நினைக்காமல் அவர்கள் அவர்களே அறிந்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர ஒன்று ஐந்து பாவங்களை இயக்கி எந்த பாவங்கள் மிகவும் வலு இழந்து உள்ளன என சீர்தூக்கி பார்த்து வலு எந்த பாவத்தை வைத்து அவர்கள் வலுவை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும், சக்தியை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும் அல்லது அதனை வைத்து பலனடைய வேண்டும் மற்றும் அவர்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு முறையில் இந்த பதிவு ஆகும். இதில் ஒளி இருள், எந்த கிரகமும் இருள் கிடையாது. அனைத்து கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் ஒளி கண்டிப்பாக உண்டு. ஒளி இருள் என்பது கிடையாது. நம்ம பூமியிலிருந்து நாம் பார்க்கும்பொழுது பகல் இரவு மாறி மாறி வரும் பொழுது இருள் என்ற தோற்றத்தை உருவாக்குகிறது. அதே போல்தான் அஸ்தங்கம் என்பதும் முழுமையாக மறைக்கும் பொழுது மட்டுமே அஸ்தங்கம் என்றும் அதுக்காக ஒளியே இல்லாமல் இருந்தது என்று பொருள் கிடையாது. கிரகணமும் அதே மாதிரி ராகு கேதுகளால் நில கிரகங்களால் ஒரு கிரக ஒரு கிரகம் அல்லது ஒரு நட்சத்திரம் அல்லது ஒரு நவநாயக நாயகர்கள் மறைக்கப்படும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய கிரகணம் என்பது ஒளி முழுமையாக இழந்தது என்று பொருள் கிடையாது. எனவே ஒளி, இருள், அஸ்தங்கம், கிரகணம், பௌர்ணமி, அமாவாசை என்பது திதிகளை வைத்து கண சந்திரனை வைத்து கணக்கிடக்கூடிய பலன்களை நீங்கள் பெரிதுபடுத்திக் கொள்ள வேண்டாம். எனவே இந்த ஒன்று ஐந்து ஒன்று பாவகங்களை நீங்கள் சீர்தூக்கி பார்த்தீர்கள் என்றால் அனைத்து கோள்களும் ஒளி உடன் தான் உள்ளன. பூமியிலிருந்து நாம் பார்க்கும்போது ஒளியற்ற இருளாக நமக்கு தோன்றுகிறது. நமக்கு ஒரு இடத்தில் இருளாக இருப்பது மற்ற இடங்களிலிருந்து பூமியிலிருந்து அவர்களுக்கு ஒளி கொடுத்து கொண்டு உள்ளது. எனவே முழுமையாக ஒளி இழந்தது அல்லது ஒளி குறைந்தது என்ப பொருள் கிடையாது எந்த நவ கோள்களுக்கும். அஸ்தங்கம், கிரகணம் மற்றும் ஏற்படக்கூடிய ஒளி சிதறல்களை வைத்து ஒன்று ஐந்து ஒம்பது, அதாவது பிரமிடு மாதிரி ஒரு ஒளியானது இந்த இடத்தில் குறிப்பிட்ட இடத்தில் கரெக்டாக சரியாக விழுகிறது என்று பொருள் கிடையாது. பிரமிடுகளை உதாரணமாக எடுத்துக்கொண்டு பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஒளி ஒரு இடத்திலிருந்து வரும் பொழுது அனைத்து இடங்களுக்கும் பரவி அவர் பயணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் அல்லது வானவெளி மண்டலத்தில் அந்தந்த பகுதியில் அது பிரதிபலித்து அல்லது பிரயாணம் அல்லது பயணத்தை ஏற்படுத்தி அந்த ஒளி பூமியினுடைய பகுதிக்கு வந்து சேரும் பொழுது இந்த மு ஒன்று ஐந்து ஒம்பது மாதிரி ஒன்று நாலு ஏழு பத்து போன்று அந்த ஒளி சிதறல்கள் எவ்வாறு வந்து பூமியை அடைகின்றது என்பதை வைத்து பலன்களை எடுத்து கூறிக்கொண்டு உள்ளார்கள் என்பது உண்மை. இதனை நீங்கள் சிந்தித்தால் உங்களுக்கு உண்மை புரியும். இந்த ஒரு விழிப்புணர்ச்சிக்காகவும் இந்த ஒரு தேடல்களில் நமக்கு கிடைத்த அனுபவங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் ஜோதிட அறிமுக ஆரம்ப நிலை உள்ள அனைத்து பகுதிகளும் ஜோதிடத்தை முழுமையாக நம்பி ஜோதிடத்தினுடைய வழிகாட்டல்கள் சரியாக கிடைக்காதவர்களும் ஜோதிட வழிகாட்டல்கள் கிடைக்காதவர்களுடைய சிரமங்களும் போக்குவதற்கான இந்த பதிவு. நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.